ஆல் செந்தூர் ப்ரொடக்ஷன் டீமுக்கும் ராஜா சார் அண்ட் சஞ்சய் அவங்களோட உழைப்புக்கு பெரிய நன்றி. ஏன்னா ஒரு க- ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் வரைக்கும் ஒரு ப்ரொடக்ஷன் ஹோல்ட் பண்ணுறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். அதை எடுத்து ரிலீஸ் பண்ணுற வரைக்கும் அவங்களுக்கு இருக்கிற ப்ரெஷர் என்னன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த வகையில் ராஜா சார் அண்ட் டீம் கடமைப்பட்டிருக்கோம் நாங்கள். Thank you so much sir. And Dhana sir, படத்தோட டைரக்டர், வெரி இன்டென்ஸான ஒரு ரைட்டர். ஸோ மணி சார்கிட்ட நம்ம என்னெல்லாம் பார்ப்போம், என்னெல்லாம் எதிர்பார்ப்போம் அப்படிங்கிறது அவரோட ஸ்டைல் ஒரு மாதிரி இருக்குன்னா, இவர் வந்து ரைட்டிங்கில் வந்து பயங்கரமான ஒரு ஒரு தெளிவு இருந்தது அவரோட ஸ்கிரிப்டில் படிக்கிறப்பவே. ஸோ அது அது முழுக்க முழுக்க ஆம், ஒரு முக்கியமான ஆழமான கதைக்களத்துக்குள்ள விஷுவல் ட்ரீட்டோட பக்கா கமர்ஷியலாக அந்த படத்தை பண்ணியிருக்கிறது பெரிய சவால். அதில் ரொம்ப நல்லாவே சூப்பராக பண்ணிருக்காரு. Thank you Dhana sir. And இந்த படத்தில் எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் டெக்னிக்கலாக அந்த படம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. So cinematography, music, art department எல்லாமே. ஸோ அதுவே வந்து ஒரு படத்துக்கு பெரிய பலமாக இருந்தது. அண்ட் இன்னைக்கு வந்து விவேக் அண்ட் மெர்வின் பிரதரோட டே. ஸோ அவங்க அவங்களோட எல்லா பாடல்களும் from the day one indie film மேக்கிங்லேருந்து ஆரம்பிச்சு, அவங்கள இண்டிபெண்ட்டாக சாங்ஸ் பண்ண ஆரம்பிச்சு, மூவிஸ்க்கு பண்ண வரைக்கும் எல்லாமே அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். ஸோ இன்றைக்கும் அப்படி தான் எல்லா பாட்டும் ரொம்ப நல்லா வந்திருக்கு. Thank you so much Vivek and Mervin team. அடுத்தது விஜய் ஆண்டனி சார். ஆஹ் எல்லாரும் சொல்ற மாதிரி தான், ஒரு தயாரிப்பாளருக்கு தேவையான ஒரு ஒரு நடிகர், ஒரு கதாநாயகன். கதைக்குள்ள மட்டுமே டிராவல் பண்ணிட்டு தனக்கான எந்த இடத்தையுமே எடுத்துக்காம கதைக்கு மட்டுமே உழைக்கக்கூடிய ஒரு நடிகரா இருக்கிறதுனால தான் இன்னைக்கு எல்லாருமே நம்ம விஜய் ஆண்டனி சார் ரொம்ப பிடித்தமான ஒரு மனிதராக பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில் thank you so much sir. இந்த படத்தில் உங்க கூட ஸ்க்ரீன் ஷேர் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. And my most favourite, our favourite G V M sir. ரொம்ப ஸ்டைலிஷான ஒரு பர்சன். இவர் மாதிரி நிற்கணும், நடக்கணும் அப்படின்னு நானும் நிறைய ட்ரை பண்ணிருக்கேன். Thank you sir and love you sir. So இந்த படத்தில் நீங்கள் இருந்ததுக்கு ரொம்ப நன்றி. அண்ட் தமிழ் சார், எனக்கு பிடிச்ச மனிதர் முதல்ல, அதுக்கப்புறம் இயக்குனர். ஸோ அவரோட நடிப்பும் பயங்கரமாக இருக்குது, இயக்கமும் பயங்கரமாக இருக்குது. ஸோ எல்லாருமே, இந்த படத்தில் இருக்கிற எல்லாருமே, and stunt master Murali sir, எல்லாருக்கும் நன்றி. இந்த படத்தில் எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி. கம்மிங் டுவெண்ட்டி செவன்த் எல்லாரும் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடித்த ஒரு படமாக இருக்கும். நன்றி.
You to the entire uh, team here. Big thank you to Dhana sir and to Mervin sir. Dhana வந்து என்னோட ஃப்ரெண்ட் ஆக்சுவலாக. ஸோ இப்போ நீங்கள் பார்த்த பா இப்போ நீங்கள் பார்த்த இந்த ரிங் சாட் தான் ஃபர்ஸ்ட் எழுதினேன். That's the first time I met Vivek and Mervin also. So more than anything, thank you for introducing me to these awesome music directors. Dhana எனக்கு கால் பண்ணி uh, ஒரு பயங்கரமான ஐட்டம் சாங் ஒன்று இருக்கு, நீ எழுதுவியா அப்படின்னு தான் ஃபர்ஸ்ட் கேட்டாங்க. I think that's that's a great thing, right? ஒரு உமன் கிட்ட கூப்பிட்டு "I want you to write an item song so it is you know not too indecent in its words" அப்படின்னு யோசிக்கிற ஒரு விஷயமே வந்து I think hats off to Dhana. So இதை தவிர இன்னும் ரெண்டு பாட்டு எழுதியிருக்கேன் அண்ட் ஒரு பாட்டு பாடியிருக்கேன். It's been a great experience and I'm just waiting to see this movie in theatres.
நீங்க எல்லாருமே இந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ணுங்க. லைக் எவ்ரி ஒன் டோல்ட், இதுக்கு முன்னாடி வந்து எல்லாருமே சொன்ன மாதிரி அஹ், பத்திரிகை நண்பர்கள் நல்லபடி பேசினாதான் இப்போ படங்களை பார்க்கறதுக்கு எல்லாரும் தியேட்டர்ஸ்க்கு வராங்க. ஸோ கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுங்க. It's a great script. It நிறைய ஹார்ட் ஒர்க் போயிருக்கு இதுல, from the producer to the director to the actors to everything. So please support this movie and என் கூட சேர்ந்து எல்லாரும் தியேட்டர்ஸ்ல இந்த படத்தை பார்க்குவாங்க. Yeah.
Super. இல்ல இல்ல, நீங்க அதுக்குள்ளே மைக் கொடுக்கக்கூடாது. அஹ், கண்டிப்பா, ஏன்னா நீங்க அழகா பாடுவீங்கன்னு நாங்க சொல்லிட்டோம். எனி எனி நம்பர், உங்களுக்கு பிடிச்ச ஒரு ஃபேவரட் சாங், எனி திங். நீங்க பாடின இந்த பாடல் கூட இன்னொரு சாங் பாடியிருக்கேன்னு சொன்னீங்களே, அந்த சாங் கூட.
அதுதான் இப்போ நீங்க போட்டு காமிப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஓ, அஹ், அப்படியா? பரவாயில்ல. அதுக்கு முன்னாடி ஜஸ்ட் ட்ரையல் பார்த்துடலாமே, தப்பே இல்லையே கிருத்திகா.
Okay, I just do two lines because அந்த பாட்டை ஒழுங்கா இவங்க கேட்கட்டும்.
யா யா ப்ளீஸ்.
பட் யா, ஆமா, with music and all, அப்பதானே ஃபன்னா இருக்கும்.
ஒழுங்கா கேட்கட்டுமா? Okay okay ah
மம்ம மாயமோ மாயமோ மம்ம மாயமோ மாயமோ, அந்த மாதிரி ஒரு பாட்டு இருக்கு. But I don't remember the lyrics, bro. <laughs> Sorry, but yeah.
that's okay. Thank you, thank you so much Kiruthika, thank you.
Thank you, thanks a lot, guys.
வணக்கம். ப்ரொடியூசர் ராஜா சாருக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா எங்கள் டெக்னீஷியன் சார்பாக, ஏன்னா ஒரு படம் எடுக்கணும்னா ப்ரொடியூசர் தான் மெயினு. அதனால் ப்ரொடியூசர் சாருக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஃபஸ்ட்டு தனா சார், எனக்கு இந்த படத்தில் வாய்ப்பு அளித்த தனா சாருக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அவர் பயங்கர ஹார்ட் ஒர்க்கு, எனக்கு நிறையா சப்போர்ட் பண்ணார். ஒரு ஃபைட்டுக்கு அப்புறம் நாங்கள், நான் கேமராமேன் ரெண்டு பேர் தான் முக்கியம், டேரக்டர் கேமராமேன். ஒரு ஃபைட் மாஸ்டருக்கு ஃபைட் எடுக்கும்போது அவங்க ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணி இந்த படத்தில் நல்லாவே ஒரு ஃபைட் எடுத்திருக்கோம். விஜயானி சாருக்கு ரொம்ப thanks சொல்கிறேன். ஏன்னா இது எனக்கு ஃபஸ்ட்டு படம். ரெண்டாவது அவரோட ஒரு ப்ரொடக்ஷன் ஒரு படம் கொடுத்தா ரிலீஸ் ஆகி அது Romeo. Thanks sir Vijayani sir. Gautham sir கூட நான் வந்து அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணி அவரோட படத்தில் மாஸ்டராக ட்ராவல் பண்ணி அவர் ஆக்ட் பண்ண படத்தில் நான் ஃபைட் மாஸ்டராக வச்சு ஃபைட் எடுத்ததுக்கு எனக்கு ரொம்ப இந்த சான்ஸ் கிடைச்சதுக்கு ரொம்ப நன்றி சார். கௌதம் சார் எதுவுமே சொல்லாமல் நான் சொன்னது அப்படியே பண்ணுறது, அதுக்கு பயங்கர thanks. So நிறைய டெக்னீஷியன் இருக்காங்க. நவீன் சார் இங்கே இல்லை, கேமராமேன். அவர் செம ஹார்ட் ஒர்க்கு, எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கேமராமேன். நம்ம எது சொன்னாலும் மறுக்காமல் அவர் எனக்கு ஃபேவராக எல்லாம் பண்ணி கொடுத்தாரு. So art director, music director, production control Nagaraj sir, மற்றபடி டைரக்டரோட டீம், டிஓபியோட டீம், நான் யாரையும் விட்டுருந்தாலும் மன்னிச்சுங்க. டோட்டல் எல்லா டெக்னீஷியனுக்கும் என்னோடய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். கண்டிப்பாக இந்த படத்தை ஹிட்லர் படம் கண்டிப்பாக ஒரு நல்ல சக்ஸஸ் ஆகும் வேண்டி இதோட நான் முடிச்சுக்கிறேன். Thank you sir.
Sir, ஆனால் நான் முடிக்கல சார். இல்லை, ஒரே ஒரு கேள்வி சார். ஏன் சார் முறைக்கிறீங்க? இல்லை சார், என்னன்னா அதாவது அவர் கூட ஒர்க் பண்ணிட்டு ஜிவிஎம் சார் கூட இன்னைக்கு அவர்கிட்ட இருந்து அந்த ஒர்க் வாங்கும்பொழுது எப்படி இருந்தது சார்? லைக் ஏதாவது சிரமம்லாம் கொடுத்தாரா, கஷ்டப்பட்டாரா அந்த சீன் அந்த சீன்ஸ் எல்லாம்?
அதான் சொன்னேன்,
இல்ல
ஒரு இல்லை, அவர் அவர் பெரிய ஃபைட்.
ஃபைட் மாஸ்டர் ஏன்னா நான் நான் வந்து பீட்டர் ஹெயினோட அசிஸ்டண்ட்டு.
ஒரு ஒரு நிமிஷம் சார். ஆ, ரெடி. ஆ,
அவரோட எல்லா படமுமே நான் அசிஸ்டண்டாக ஒர்க் பண்ணேன். பீட்டர் கூட இருக்கும்போதே அவர் தான் காக்கா காக்காலாம் கன்னெல்லாம் அவர் ஸ்டைல் தான். அவர் தான் பிடிச்சி ஆக்ஷனே பண்ணுவார். அவருக்கு தெரியாத விஷயமே இல்லை.
அவர் கன்னுக்கிட்டயும் சரி பெண்ணுக்கிட்டயும் சரி எப்பவுமே அந்த லவ் வந்துட்டே இருக்கும் சார்.
ஆமாம், அவர் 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 ஸ்டைல் அவர். ஏன்னா அவருக்கு லவ் சப்ஜெக்ட் எடுக்க தெரியும், ஆக்ஷன் சப்ஜெக்ட் எடுக்க தெரியும்.
எஸ் எஸ்,
ஸோ செம்ம ஸ்டைல்னா அவருக்கு ஒரு ஸ்டைல் இருக்குது. ஸோ மேக்ஸிமம் நாங்கள் அவர் கூட தான் ட்ராவல் பண்ணுவோம். அவர் கூட ட்ராவல் பண்ணால் ஜெயிக்கலாம் கண்டிப்பாக.
ட்ராவல் பண்ணுங்க. ஓ, சூப்பர் சார்.
ஸோ.
சார், அடுத்த படத்துல நானும் டிராவல் பண்றேன் சார். உங்க கூட டிராவல் பண்ணா ஜெயிக்கலாம்னு இருக்காரு. Thank you, thank you so much.
எல்லாருக்குமே வணக்கம். மீடியா நண்பர்களே, உங்களுக்கு ம- வணக்கம். Thank you Raja sir, thank you Dhana sir, ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ இந்த பாட்டு என்கிட்ட ஒரு நாள் ஒரு கால் வந்துச்சு. சரி ஓகே, ஒரு பாட்டு இருக்கு, பண்ணுறீங்களா? ஓகே பண்ணுறோம். ஏன்னா பிருந்தா மாஸ்டர் பண்ணுறாங்க. பிருந்தா மாஸ்டர் ஆல்சோ. ஃப்ளைட்டில் உட்காடுறோம். உட்காந்து சடன்லி பிருந்தா மாஸ்டர் சொல்கிறாங்க, பாட்டு கேட்டிங்களா? இல்லை மாஸ்டர், பாட்டு கேட்கல. பாட்டு வந்து ப்ளே பண்ணி கேட்குறோம். எனக்கு வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நான் பிளாங்க் அவுட் ஆயிருக்கேன். அஹ் பாட்டு வந்து சூப்பராக இருக்கு, அவ்வளவு பீட்ஸாக இருக்கு, அது ஒரு ஃபாஸ்ட் பீட்ஸாக இருக்கு. எப்படி பர்ஃபார்ம் பண்ணலாம், ஒரு நாள் இது இருக்கு. நம்ம நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணோம் இந்த பாட்டுக்கு. Thank you Melvin sir for such a great music and lyrics வந்து பயங்கரமாக இருக்கு. அண்ட் என்னோட I I would like to wish the entire team of Hitler a great success. Obviously Dhana சாரோட படம் ரொம்ப நல்லா அவங்க பண்ணிடுவாங்க, அதுக்கு சான்ஸும் இல்லை. அண்ட் அவங்களோட எடிட்டிங் என்டையர் டீம் அவங்களுக்கு ரொம்ப நன்றி. விஜய் ஆண்டனி சார், உங்களுக்கு ரொம்ப நன்றி. And everybody has done so much hard work for every film. So இந்த படம்க்கு நிறைய நிறைய லவ் கொடுங்க and go and watch Hitler. Thank you.
ஊடக நண்பர்களுக்கும் ஏனைய தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் என் முதற்கண் வணக்கம். செந்தர் பிலிம்ஸில் இது எனக்கு மூணாவது படம். ப்ரொடியூசர் ராஜா அண்ணா தொடர்ந்து எனக்கு படங்கள் கொடுத்துட்ருக்காரு. இந்த படம் ஆரம்பிக்கும் போது இந்த படம் என்னோட குருநாதர் கதிர் சார் தான் ஒர்க் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. அப்புறம் ப்ரொடியூசர் தான் எனக்கு சப்போர்ட் பண்ணார். இயக்குநர்கிட்ட கதை கேட்க சொன்னாங்க. தனா சார் கதை சொன்னாங்க. கதை சொல்லும்போது இந்த படம் பெரிய கமர்ஷியல் படம், ஆர்ட் டைரக்டருக்கு நிறைய வேலைகள் உள்ள படம். சார்கிட்ட சொன்னேன், சார் இந்த படம் நல்ல படமாக இருக்குது சார். இந்த மாதிரி எனக்கு வந்து எல்லா விதமான சப்போர்ட்டும் ப்ரொடியூசர் பண்ணாங்க. எந்த ஒரு காம்ப்ரமைஸும் பண்ணல. சாங்லேயும் சரி சீன்லேயும் சரி எந்த ஒரு காம்ப்ரமைஸும் இல்லாமல் ப்ரொடியூசர் எனக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தாரு. அவருக்கு மிகப்பெரிய ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அது இல்லாமல் கேமராமேன் கேமராமேன் சார் எப்படின்னா ஒவ்வொரு ஃப்ரேமுக்கும் நாங்கள் வந்து ஒரு கலர் பேலட்டு சூஸ் பண்ணுவோம். அந்த கலர் பேலட்டுக்கு தகுந்த மாதிரியே இந்த படத்தில் ஒர்க் பண்ணி கொடுத்தேன். அதே மாதிரி ஹீரோ விஜய் ஆண்டனி சார் இந்த படத்துக்கு மிக ஹார்ட் ஒர்க் பண்ணாங்க. அவர் எல்லாரையும் மோட்டிவேட் பண்ணுவார். என்ன எப்படி மோட்டிவேட் பண்ணாருன்னா, ஃபர்ஸ்ட் நாள் ஷூட்டு செட்டப் ரெடி பண்ணி கொடுத்துட்டேன். ரெடி பண்ணி கொடுத்தோன்னா ப்ரொடியூசருக்கு ஃபோன் பண்ணி ஆர்ட் டைரக்டர் சூப்பராக ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காரு, நல்லா ஒர்க் பண்ணுறாரு அப்படின்ட்டாரு. ப்ரொடியூசர் எனக்கு ஃபோனில் வந்து உதய் என்னையா பண்ண சூப்பர்ன்ட்டாரியா அப்படின்ட்டாரு. அப்போது ஃபர்ஸ்ட் நாள் ஷூட்டு இப்படி சொல்லிட்டாரா, இன்னும் ஐம்பது நாள் ஒர்க் பண்ணி கொடுக்கணும். இதே மாதிரி எல்லா செட்டப்பும் கான்ஃபிடென்ட்டாக ரொம்ப ஒவ்வொரு செட்டப்பும் எப்படின்னா வந்து அந்த குவாலிட்டி இருக்கணும் அதில். அதே மாதிரி மறைமுகமாக எனக்கு மோட்டிவேட் பண்ணார் விஜய் ஆண்டனி சார். அவர் வந்து எல்லாரும் நல்லா இருக்கும்னு நினைக்கிற ஒரு பெரிய மனிதர். ஆமாம், இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும். வணக்கம், நன்றி. இது இல்லாமல் என் கூட ஒரு பணியாற்றிய ஆர்ட் டீம் பாலுங்கின்ற என் நண்பன், அவருக்கும் கௌதம், அசோக் அண்ணா, செக்டர்ஷன் ஐயனார், அதே போல் கார்பன் டீம் ராஜா, உங்கள் அனைவருக்கும் இந்த தருணத்தில் நன்றி சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.
இங்கே இருக்கிற எல்லா பெரியவங்களுக்கும் வணக்கம். Thank you for coming. And Hitler வந்து எங்கள் ரெண்டு பேருக்குமே ரொம்ப ஸ்பெஷலான படம். அண்ட் அதுக்கு முன்னாடி அஹ், விவேக் இன்னைக்கு அன்ஃபார்ச்சுனேட்டாக வர முடியல. He's not in town. I think this is the first stage வந்து நான் தனியாக அட்டன் பண்ணுறேன். So he'll be watching for sure. And Hitler வந்து எங்களுக்கு ரொம்ப ஒரு ஸ்பெஷலான படம். அண்ட் முதல் நன்றி வந்து ப்ரொடியூசர் சாருக்கு நான் சொல்லிக்கிறேன். இப்படி ஒரு நல்ல ஒரு கமர்ஷியல் படத்தில், இவ்வளோ ஒரு மியூசிக்கு ஸ்கோப் உள்ள ஒரு படத்தில் வந்து நாங்கள் ஒரு பார்ட்டாக இருக்கிறது, it's a very very happy thing for us. And Vijay Antony sir, thank you so much. First day வந்து பூஜையில் அவரை அவரை மீட் பண்ணும்போது, அதுக்கு முன்னாடி வந்து டைரக்டர் சார் ஒரு சுச்சுவேஷன் சொல்லி ஒரு இப்போ நீங்கள் பார்த்த இந்த சின்ன தீம் வந்து கம்போஸ் பண்ணி கொடுத்துருந்தோம். அதை அவர் கேட்டுட்டு ஃபர்ஸ்ட் டே அவர் மீட் பண்ணும்போதே அவர் பார்க்காத உயரம் இல்லை, அவர் பார்க்காத ஹிட் இல்லை. But he said very very specific things about the theme which which made us feel really happy. Orchestration நல்லா இருக்கு, இது ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க அப்படின்லாம் சொல்லும் போது எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது sir. That was a very positive start for us. And Dhana bro, இந்த படத்து மூலமாக ஒரு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய நண்பர் வந்து தனா நான் சொல்லுவேன். ஏன்னா நிறைய நாள் நாங்கள் ட்ராவல் பண்ணியிருக்கோம். அண்ட் அவர் ஒரு விஷயத்தை கன்சீவ் பண்ணுற விதம் அது எல்லாமே வந்து அஹ், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. It was எங்களுக்குமே நிறைய ஒரு லேர்னிங்காக இருந்தது. அண்டு எல்லாம் முடிச்சு இப்போ இந்த படம் வந்து ஃபுல்லாக பார்க்கும்போது இருக்கிற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான் வந்து ரொம்ப பெரிய விஷயம் நான் நினைக்கிறேன். எங்கள் எல்லாருக்குமே, டீமில் இருக்கிற எல்லாருக்குமே இந்த படம் ரொம்ப பிடிச்சிருக்கு. கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும்னு நம்புகிறோம். அண்ட் ப்ரெஸ் அண்ட் மீடியா, நீங்கள் இந்த படம் பார்த்துட்டு இதை பற்றி நீங்கள் எழுதுறது தான் ஆப்வியஸ்லி வந்து people are going to watch it. And கண்டிப்பாக அவங்க எல்லாருக்கும் பிடிக்கும் நான் நம்புகிறேன். அண்ட் இதில் நிறைய மியூசிஷியன்ஸ் வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் இந்த தருணத்தில் நான் thank you சொல்லிக்கிறேன். அண்ட் லிரிசிஸ்ட் மிஸ்டர் கு கார்த்திக், அப்புறம் கிருத்திகா நெல்சன் அண்ட் பிரகாஷ் பிரான்சிஸ், அவரால் இன்னைக்கு வர முடியலன்னு உங்ககிட்ட சாரி சொல்ல சொன்னார். ஸோ அவங்களுக்கும் மிகப்பெரிய நன்றி. அண்ட் Of course நிறைய ஃபேவரட்ஸ் இருக்காங்க இந்த படத்தில். Riya Suman, you look beautiful இந்த film. Thank you Aishwarya for dancing for Ringu Chakku. And G V M sir, very very big fan of your work. உங்களோட ஃபஸ்ட்டு படத்துலேருந்து இப்போ வரைக்குமே வந்து ஆஹ், நான் வந்து என் வீட்டில் நிறைய நாள் வந்து சண்டை போட்டுலாம் இந்த படம் வந்து நான் போய் பார்த்தே ஆகணும்னு பார்த்துருக்கேன். ஸோ இந்த படத்தில் நீங்களும் இருக்கீங்கன்றது it makes this film very very special to us. So yeah, this movie has come out beautiful and September இருபத்தி ஏழாம் தேதி இந்த படம் வருது. இது கண்டிப்பாக வந்து தியேட்டரில் போய் நீங்கள் என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு பெரிய ஒரு ஆக்ஷன் படம், ஆக்ஷன் கமர்ஷியல் படம். ஸோ எல்லாருமே தியேட்டரில் பார்த்து சப்போர்ட் பண்ணுவீங்க நான் நம்புகிறேன். Thank you so much.